அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் புதையல் யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவி உறவுக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரீதியாகவும் சரி, இல்லற வாழ்க்கை ரீதியாகவும் சந்தோஷம் அதிகரிக்க இருக்குதுங்க. பிறந்த உறவினர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் வாகன யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்ப்பதால மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்குங்க. எதையும் சிறப்பாக செய்யும் ஆற்றல் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் உள்ள கேது உங்களுடைய எண்ணங்களை சிறப்பாக செயல்படுத்த வழிகாட்டுவாருங்க. இதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிகளுக்கு சிறந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம குரு, சுக்கிரன் மற்றும் கேது ஆகிய மூவருமே சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே. உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் நிலை கொண்டிருப்பதால் அதிக அலைச்சல்களும் அடிக்கடி உடல் உபாதைகளும் ஏற்படக்கூடுங்க. வருமானம் திருப்திகரமாக இருந்தும் செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால குடும்ப சூழ்நிலை நிம்மதியை அளிக்குங்க. உறவினர்களிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் நிலவ இருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசியினருக்கு இந்த மாத ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. வெளிநாடு வேலைக்கு முயற்சிச்சு வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைக்க இருக்குது. இதனால் குடும்பத்தில் ரெட்டிப்பு வருமானம் அமைய இருக்குதுங்க. கேதுவினுடைய நிலையினால இந்த மாதத்தில் எதிர்பாராத பணவரவு ஒன்றிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல பல பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. குறிப்பா விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான குரு, சுக்கிரன் மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முன்னேற்றங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் விருச்சக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் ஜீவனக்காரகரான சனி பகவான் சஞ்சரிப்பதால் வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. அதே போல் மேலதிகாரிகளுடன் பழகும் போது ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாவதில் ஏற்பட்டு வந்த தாமதங்கள் நீங்கி இப்போது சிறு முயற்சியிலேயே நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சக ராசி அன்பர்கள் இதனை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதையே கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் சற்று கடுமையாக இருக்கும் என்பதை சனி பகவானுடைய மற்றும் செவ்வாயினுடைய சஞ்சார நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. நியாயமற்ற போட்டிகளை சமாளிப்பது என்பது ஓர் சவாலாக கூட மாறலாங்க. இடைத்தரகர்களின் பிரச்சனை சற்று கடினமாகவே இருக்குங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு சில பிரச்சனைகள் இருப்பதால நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் வைப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை தொடர்பு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பினும் சனி பகவான் அனுகூலமற்ற நிலை கொண்டிருப்பதால வாய்ப்புகள் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. அப்படியே கிடைத்தாலும் கூட சேமித்து வைப்பது என்பது முடியாத காரியமா அமைகிறது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம அதன் மூலம் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானமும் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் செல்வாக்கு நீடிக்குங்க, மறைமுக வருமானம் நீடிப்பதற்கு வழிவகுத்து தருவார் சுக்கிரன். உங்கள் மீது நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் இந்த இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. பாடங்கள்ல மனம் ஆர்வத்துடன் ஈடுபடுங்க. உயர்கல்விக்கு உதவி கிடைக்குங்க. நேர்முக தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றில் எளிதில் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல துலாம் ராசி விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணத்தில் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பதால் வயல் பணிகள்ல உழைப்பு சற்று கடினமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் கிடைத்து விடுவதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் குரு ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் குழந்தைகள் மீது கவனம் இருக்கட்டுங்க. திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. எடுத்தோம் கௌத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஒரு குருவாயூரப்பனின் ஸ்ரீமத் நாராயணியம் ஒரு தசகம் பாராயணம் பண்ணி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.